ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையில் மார்க்கெட்டுக்கு போனேன். மார்க்கெட்டுக்கு போனால் வண்டி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா, போயிட்டு மார்க்கெட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு எல்லாம் பொருளெல்லாம் வாங்கிட்டு நேராக வந்து வண்டி எடுத்துன்னு வந்தேன். இந்த நாய்க்குட்டி ஒரு, ஆனால் ரெண்டு நாய்க்குட்டி வந்துச்சுல்லடா அப்பு.
ஒரு நாய் தப்பிச்சிச்சு, ஒரு நாய் மாட்டிக்கிச்சு.
ஒரு நாய் வந்து இது என்னாச்சுன்னா ஸ்ட்ரைட்டாக போகுது, அப்படியே ரிவர்ஸ் வந்துருச்சுங்க. நானும் வந்து பிரேக் அடித்தேன், அது இப்படி போயிடும்னு நினச்சி பிரேக் அடித்தேன். பார்த்தா ஒரு நாய்க்குட்டி வந்து வண்டியில் வந்து டயரில் மாட்டிக்கிச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது பார்த்துங்க. ஏன்னா நான் இந்த மாதிரிலாம் வந்து எந்த ஒரு நாயும் வந்து நான் ஏற்றுனது கிடையாது. வீட்டில் கூட நாய் வளர்த்துருக்குறேன், ஆனால் வந்து அதுவாக தான் இறந்து போகும். இது வந்து என் வண்டியில் வந்து ஏறின உடனே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு. உடனே வந்து வண்டி ஓட்டுறதுக்கே வந்து எனக்கு இது இல்லை. உடனே வண்டியை வந்து ஓரம் கட்டிட்டு நிற்க வச்சிட்டேன். இது கால் மட்டும்தான் நொண்டின்னு ஓடிடுச்சு. சரி கால் நொண்டின்னு போதே, ஒரு வேளை வந்து கால் மட்டும்தான் அடிபட்டிருக்கோன்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். பார்த்தா கால் அடிபட்டுக்குமோ என்னவோன்னு சொல்லிட்டு நான் தூக்கி காலை வந்து இப்படி நீவி விட்றேன். கொஞ்ச நேரம் பார்த்தாக்கா வாயிலேருந்து ஆன்னு சொல்லிட்டு நாக்கு வெளியே வந்துருச்சு. நாக்கு வெளியே வந்த உடனே நான் நல்ல ரோடுங்க, அது வீடெல்லாம் கிடையாது, நல்ல ரோடு. நான் டக்குன்னு வந்து அங்கே கடைங்கெல்லாம் மெக்கானிக் கடை எல்லாமே இருக்குது. டக்குன்னு தண்ணி கேட்கவே வந்து ஒருத்தவங்க ஜக்கில் தண்ணி எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. அது வாயில் ஊற்றுனாங்க. தண்ணி ஊற்றின உடனே கழுத்து தொங்கி போச்சு. சரி என்ன பண்ணுறது, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. சரி நம்ம ஏற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏரியா பக்கத்தில் வந்து ஒரு குளம் இங்கே ஏரி இருக்குது, எடுத்துன்னு வந்து பொச்சிட்டு சரி ஒரு பேக்கெட் பாலைன்னா ஊற்றிட்டு போவோம், நம்ம கையில் இன்றைக்கி வந்து இது மாதிரி ஆகணும்னு இருக்குது, இது தலை விதி என் கையில் வந்து முடிஞ்சு போச்சு. ரொம்ப ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நல்லா இன்றைக்காச்சும் நல்லா சா சா சாப்பாடு செஞ்சு சாப்பிட்லான்னா இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு மாதிரியாகவே இருக்கும். போங்க, என்னத்தான் சொல்கிறதுனே தெரில. ஆஃப் பண்ணி வைடா அப்பு. ஐயோ பால் இங்கே ஊற்றணுமா மேலே ஊற்றணுமான்னு தெரியலையே.
வாயில் ஊற்றணும்.
வாடா புண்ணி, கொஞ்சம் மண்ணு போட்டுறா புண்ணி தான் வண்டியில் உக்காந்த. ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. நான் என்ன தான் பண்ணுறது? காலையில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து போச்சு. தலையே சுற்றுது எனக்கு. ஆண்டவா பைரவா மன்னிச்சிரு. இந்த புடி, நான் மண்ணு போட்டுக்கிறேன். வா வா, கை ஈரத்தில் வைக்காத.
அங்கேருந்து ஒரு செடி பிடிக்க நட்டு வைமா.
இந்த வர
பார்த்தா அதில் பூச்செல்லாம் இருக்கும். மண் போட்டு நட்டு வை.
ரொம்ப கஷ்டம், செத்து போச்சு. கை கால் ஒன்றுமே.
இதோ அந்த இது மட்டும் க இது பண்ணி விட்ரு. கட் பண்ணிடுவா.
ம்
இங்கே தானே.
நான் அப்படியே கட் பண்ணுறேன்.